Hi friends, Mahanathi next எபிசோடில் சாரதாம்மா திட்டுறாங்க கங்காவையும் யமுனாவையும். அவள் குடும்பத்துக்காக எவ்வளோ இழந்திருக்கிறா, அவள் மேலே எவ்வளோ பொறாமைப்படுறீங்களே, நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டீங்க, இனி அவளை தான் கரிச்சு கொட்டிப்பீங்கன்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. கங்கா அவளுக்கு கிடைச்ச வாழ்க்கை போல் அவளுக்கு கிடைச்ச புருஷன் போலையா எங்களுக்கு கிடைச்சிக்கிறாங்க, நாங்கள் கஷ்டப்படுறோம், நீ இடத்த விற்று வீட்டை விற்று எங்கள் சேரை கொடுங்கன்றாங்க. ச விஜய் கிட்டே போய் பேச போகிறாங்க. இவங்க இப்படி பேசுகிறாங்க, இவங்க வீட்டை விற்கணும்னு ஒரே குறிக்கோளாக இருக்கிறாங்க, தம்பி என்ன செய்யலான்னு சொல்லிட்டு சரி அந்த வீட்டை நானும் வாங்கிக்கிறேன், அவங்களுக்கான சேரை நான் தரேன்னு சொல்லிட்டு இவர் பணத்தை எடுத்தாந்து அந்த அம்மாவும் ஒத்துக்க போகுது. ஆனால் ஃப்ரீயாக வாங்காத அந்த அம்மா கண்டிப்பாக வீட்டை காவேரி பேரில் எழுதி கொடுத்துட்டு தான் அந்த சேரை வாங்கி அவங்களுக்கு கொடுக்க போகுது. நிவினும் வரப்போகிறாரு. நிவினும் இந்த சேரை வாங்க மாட்டார். ஏன்னா யமுனாவுக்கு ஒரு ஆசை, நம்ம நிவின்கிட்ட இந்த பணத்தை கொடுத்தா நம்மளை சந்தோஷமாக பார்த்துப்பாருன்னு சொல்லிட்டு மனசில் வரணும். நிவினுக்கு மனசார அந்த சந்தோஷம் இல்லை, வரும் காலப்போக்கில் தான் வரும், அது அப்புறம் பார்த்துக்கலாம். ஆனால் கண்டிப்பாக பணத்தை வாங்க மாட்டார். குமரனும் பிக் பாக்ஸ்லேருந்து வராரா என்னன்னு தெரியல. ஏன்னா நான் மாமாவை வர வைக்கலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவை சொல்கிறாங்க. குமரன் கேரக்டரில் கமருதீன் நடித்தா தான் நல்லாயிருக்கும், அவர் வந்தாலும் நல்லாயிருக்கும். அடுத்ததான் நம்ம காவேரி வந்து நமக்காக நம்ம புருஷன் இவ்வளோ செய்கிறாருன்னு சொல்லிட்டு அவ்வளோ அவரோட அன்பை ரொம்ப ரொம்ப புரிஞ்சிக்க போகிறா, இவ்வளோ இது ஆச்சரியப்பட போகிறா. நீங்கள் எனக்காக இவ்வளோ செய்யும் போது நான் சொல்கிறத செய்யுங்க, நம்ம வீட்டுக்கே நம்ம போயிடலான்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்கு போக போகிறாங்க. அங்கே தான் இவங்களோட செகண்ட் கல்யாண நாள், வளகாப்பு எல்லாமே தாத்தா பாட்டி கூட சந்தோஷமாக நடத்த போகிறாங்க. அடுத்தது எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். Bye bye.